இன்றைய நிலைகள் நாம் அனைவரும் ஒன்று சேர்த்த சக்தியின் துணை கொண்டு நாம் இதற்கு முன் ஐதீகம் ஐதீகம் என்ற நிலைகள் பல சாங்கியங்களும் வேதங்களையும் ஓதி நம்மை அறியாமலே நாம் இருந்த இந்த உணர்வுகள் நமக்குள் அறியாத நிலைகள் உருவாக்கி அதனிலிருந்து விடுபட்டு அருள் ஞானியுடைய உணர்வுகளை நீங்கள் நேரடியாக பற்றி அதனின் உணர்வின் துணை கொண்டு நீங்கள் விண்ணுலகம் நாம் எந்த நிமிடமும் இந்த ஒளியின் சரீரமாக அழியா சரீரமாக வேகா நிலையாக நிச்சயம் நாம் பெற முடியும். அந்த நிலைகள் பெறுவதற்குத்தான் இதை சொல்வதும் அடுத்தடுத்து நாம் கேட்ட இந்த உபதேச வாயிலாக வெளிப்படுத்திய புஸ்தகங்கள் பல உண்டு. அதனை நீங்கள் காலம் போக்க ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடத்திலும் வெளியிட்டிருந்த புஸ்தகங்களை இதை போல உபதேசித்த நிலைகள் தான் புஸ்தக வடிவாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதை வாங்கி ஒவ்வொருவரும் பூஜை அறையில் வையுங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றையும் படிங்க. இந்த உணர்வுகள் உங்களுக்குள் செருகேகி உபதேசித்த உணர்வுகளும் அருள் மகரிஷிகள் காட்டிய அருள் நிலையும் இதை நீங்கள் நிச்சயம் பெற முடியும். உங்களை நம்பி பழக வேண்டும். நீங்கள் என் மீது உயிர் படைக்கின்றது, உணர்வை உடலாக ஆக்குகின்றது, உணர்வின் இயக்கமாக உங்கள் செயலை செயல்படுத்துகின்றது. ஆகவே உயிரை கடவுள் என்று மதித்து எண்ணுங்கள். அவன் படைத்த ஆலயமான நிலையில் என்று உங்கள் உடலை எண்ணுங்கள். அதே சமயம் உங்கள் உடலுக்குள் இருக்கும் கோடிக்கணக்கான குணங்களை இந்த உயிரே தனக்குள் உயிர்வாக்க தெய்வமாக அமைத்தது. ஆக அந்த நல்ல குணத்தின் நன்மை கொண்டே இந்த மனித உருவம் உருவாக்குது. ஆக அந்த நல்ல குணத்தை அவன் உருவாக்கிய குணத்தை காப்போம். அவனுடைய உணர்வுடன் ஒன்றுவோம். மெய் ஒளி கண்டுணர்ந்த மெய்ஞானி அருளை நாம் பெறுவோம். அவன் வழிகள் என்றென்றும் அழியா நிலைகளை ஈச்சரீரத்தை இந்த நிலையும் மனும் மனிதனின் முழுமை நிலையை அடைவோம். எந்த இந்த உணர்வுடன் நாம் அனைவரும் தியானிப்போம். இதை போல தியானித்த நிலைகள் கொண்டு இன்று ஏழு மணிக்கு மேல் உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை இத்தகைய கூட்டு தியானம் கொண்டு நாம் அனைவரும் துணை கொண்டு இன்னொரு பிறவா நிலை செய்ய நாம் தியானித்து அந்த உயிரான்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவா நிலை பெற வேண்டும் என்று நாம் அனுப்புவோம். அவர்கள் அவர்கள் விண் சென்றால்தான் நம்முடைய எண்ணங்கள் துரித நிலைகள் விண் செல்லும். ஆகையினால் தான் இந்த பௌர்ணமி நாள் நம்மை வாழ்ந்து வளர்த்து நம்மளுக்காக எத்தனை வேதனையை பற்று இன்னொரு பிறவி கடனுக்கு சென்றால் அந்த வேதனையை தான் மிஞ்சும். ஆகவே அதனின்று அவர்களை நாம் அவர்கள் நம்மை முதல்ல மனிதனாக்கினார்கள். அதே சமயம் அவர் உடலில் வந்து மனிதனான நாம் நாம் அறிந்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு நம்மை ஈன்ற அன்னை தந்தையுடைய நிலைகள் இன்னொரு பிறவா நிலையை பெறுவதற்கும் நாம் மூதாதைகளான உயிரான்மாக்களை நாம் இதை போல கூட்டு தியானங்களிலிருந்து இந்த பௌர்ணமி நாள் என்று ஒளி சரீரமான அந்த நன்னாளான அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுடன் ஒன்றைச் செய்வதே இன்றைய பௌர்ணமி கூட்டு தியானம். ஆக மற்றவர்கள் பௌர்ணமி தியானம் எதுவோ அது நமக்கு தெரியாது. எமது குருநாதர் காட்டிய அறுவழியை நம்முடைய நினைவுகள் அனைத்தும் அந்த ஒளி சரீரம் பெற்ற மகரிஷியுடன் ஒன்றி அதனின் வலுவை நமக்குள் செருகேற்றி நம்மை ஈந்த தாய் தந்தையர்கள் அல்லது மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் இன்னொரு பிறவா நிலைகள் பெற வேண்டும் என்றும் நம்மை வளர்த்திட்ட எத்தனை நெஞ்சுகள் அவங்க உடலாகி இந்த உடலை கருகச் செய்து அந்த உணர்வும் உயிரான்மா சுருங்கச் செய்திருந்த அந்த உயிரான்மாக்களை அவர் உடலை விளைந்த உணர்வின் தன்மை நாம் உடலாக இருக்கின்றோம். அந்த உடலில் இப்போ நாம் கொடுத்த உணர்வின் வலுவின் துணை கொண்டு அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்து இன்னொரு பிறவா நிலை செய்யும் நிலையை நாம் அடைய வேண்டும். அந்த நிலை அவர் பிறவா நிலை அடைந்து விட்டால் நாம் அடுத்து நம்முடைய எண்ணங்கள் அவர்கள் வளர வளர நம்முடைய நினைவுகள் விண்ணின் ஆற்றலையும் மகரிஷியின் ஆற்றலையும் நாம் துருக துரித நிலைகள் பருகச் செய்தும் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி மெய்ஞான உணர்வுடன் ஒன்றி என்றும் இந்த அழியா நிலைகளான இந்த பிள்ளையார் என்று கேள்விக்குறி போட்டது போல எனக்கு எதுவுமே இல்லாது நான் ஒளியின் சரீரம் என்று முழுமை அடைந்திட முடியும். ஆக இந்த நாம் அவர்கள் கேட்ட நிலையில் இந்த பிள்ளையார் என்ற நிலைகளை நாம் உணர்ந்தோமை என்றால் அந்த உயிருடன் ஒன்றி அவன் ஒளியாக இருக்கும். அந்த ஒளியின் சரீரமாக இந்த பிள்ளையாக இருக்க வேண்டும். அதை இந்த உடலிலே ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் பெறுவோம் என்ற உறுதி கொண்டு நாம் தியானிப்போம். நமக்குள் அறியாத நிலைகள் உருவாக்கி அதனிலிருந்து விடுபட்டு அருள் ஞானியுடைய உணர்வுகளை நீங்கள் நேரடியாக பற்றி அதனின் உணர்வின் துணை கொண்டு நீங்கள் விண்ணுலகம் நாம் எந்த நிமிடமும் இந்த ஒளியின் சரீரமாக அழியா சரீரமாக வேகா நிலையாக நிச்சயம் நாம் பெற முடியும். அந்த நிலைகள் பெறுவதற்குத்தான் இதை சொல்வதும். அடுத்தடுத்து நம்ம கேட்ட இந்த உபதேச வாயிலாக வெளிப்படுத்திய புஸ்தகங்கள் பல உண்டு. அதனை நீங்கள் காலம் போக்க ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடத்திலும் வெளியிட்டிருந்த புஸ்தகங்களை இதை போல உபதேசித்த நிலைகள் தான் புஸ்தக வடிவாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதை வாங்கி ஒவ்வொருவரும் பூஜை அறையில் வையுங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றையும் படிங்க. இந்த உணர்வுகள் உங்களுக்குள் செருகேகி உபதேசித்த உணர்வுகளும் அருள் மகரிஷிகள் காட்டிய அருள் நெறியும் இதை நீங்கள் நிச்சயம் பெற முடியும். உங்களை நம்பி பழக வேண்டும். நீங்கள் என் மீது உயிர் படைக்கின்றது, உணர்வை உடலாக ஆக்குகின்றது, உணர்வின் இயக்கமாக உங்கள் செயலை செயல்படுத்துகின்றது. ஆகவே உயிரை கடவுள் என்ற மதிப்பு எண்ணுங்கள். அவன் படைத்த ஆலயமான நிலையில் என்று உங்கள் உடலை எண்ணுங்கள். அதே சமயம் உங்கள் உடலுக்குள் இருக்கும் கோடிக்கணக்கான குணங்களை இந்த உயிரை தனக்குள் உயிர்வாக்க தெய்வமாக அமைத்தது. ஆக அந்த நல்ல குணத்தின் நன்மை கொண்டே இந்த மனித உருவம் உருவாக்குது. ஆக அந்த நல்ல குணத்தை அவன் உருவாக்கிய குணத்தை காப்போம். அவனுடைய உணர்வுடன் ஒன்றுவோம். மெய் ஒளி கண்டுணர்ந்த மெய்ஞானி அருளை நாம் பெறுவோம். அவன் வழிகள் என்றென்றும் அழியா நிலைகள் ஈச்சரீரத்தை இந்த நிலையும் மனும் மனிதனின் முழுமை நிலையை அடைவோம் என்ற இந்த உணர்வுடன் நாம் அனைவரும் தியானிப்போம். இதை போல தியானித்த நிலைகள் கொண்டு இன்று ஏழு மணிக்கு மேல் உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை இத்தகைய கூட்டு தியானம் கொண்டு நாம் அனைவரும் துணை கொண்டு இன்னொரு பிறவா நிலை செய்ய நாம் தியானித்து அந்த உயிரான்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவா நிலை பெற வேண்டும் என்று நாம் அனுப்புவோம். அவர்கள் அவர்கள் விண் சென்றால்தான் நம்முடைய எண்ணங்கள் துரித நிலைகள் விண் செல்லும். ஆகையினால் தான் இந்த பௌர்ணமி நாள் நம்மை வாழ்ந்து வளர்த்து நம்மளுக்காக எத்தனை வேதனையை பட்டு இன்னொரு பிறவி கடனுக்கு சென்றால் அந்த வேதனையை தான் மிஞ்சும். ஆகவே அதனின்று அவர்களை நாம் அவர்கள் நம்மை முதல்ல மனிதனாக்கினார்கள். அதே சமயம் அவர் உடலில் வந்து மனிதனான நாம் நாம் அறிந்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு நம்மை ஈன்ற அன்னை தந்தையுடைய நிலைகள் இன்னொரு பிறவா நிலையை பெறுவதற்கும் நாம் மூதாதைகளான உயிரான்மாக்களை நாம் இதை போல கூட்டு தியானங்களிலிருந்து இந்த பௌர்ணமி நாள் என்று ஒளி சரீரமான அந்த நன்னாளான அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுடன் ஒன்றைச் செய்வதே இன்றைய பௌர்ணமி கூட்டு தியானம். ஆக மற்றவர்கள் பௌர்ணமி தியானம் எதுவோ அது நமக்கு தெரியாது. எமது குருநாதர் காட்டிய அறுவழியை நம்முடைய நினைவுகள் அனைத்தும் அந்த ஒளி சரீரம் பெற்ற மகரிஷியுடன் ஒன்றி அதனின் வலுவை நமக்குள் செருகேற்றி நம்மை ஈந்த தாய் தந்தையர்கள் அல்லது மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் இன்னொரு பிறவா நிலைகள் பெற வேண்டும் என்றும் நம்மை வளர்த்திட்ட எத்தனை நெஞ்சுகள் அவங்க உடலாகி இந்த உடலை கருகச் செய்து அந்த உணர்வின் உயிரான்மா சுருகச் செய்திருந்த அந்த உயிரான்மாக்களை அவர் உடலே விளைந்த உணர்வின் தன்மை நாம் உடலாக இருக்கின்றோம். அந்த உடலில் இப்போ நாம் கொடுத்த உணர்வின் வலியின் துணை கொண்டு அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்து இன்னொரு பிறவா நிலை செய்யும் நிலையை நாம் அடைய வேண்டும். அந்த நிலை அவர் பிறவா நிலை அடைந்து விட்டால் நாம் அடுத்து நம்முடைய எண்ணங்கள் அவர்கள் வளர வளர நம்முடைய நினைவலைகள் விண்ணின் ஆற்றலையும் மகிழ்ச்சியின் ஆற்றலையும் நாம் துருக துரித நிலைகள் பெருகச் செய்து இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி மெய்ஞான உணர்வுடன் ஒன்றி என்றும் இந்த அழியா நிலைகளான இந்த பிள்ளையார் என்று கேள்விக்குறி போட்டது போல எனக்கு எதுவுமே இல்லாத நான் ஒளியின் சரீரம் என்று முழுமை அடைந்திட முடியும். ஆக இந்த நாம் அவர்கள் கேட்ட நிலையில் இந்த பிள்ளையார் என்ற நிலைகளை நாம் உணர்ந்தோமையான்றால் அந்த உயிருடன் ஒன்றி அவன் ஒளியாக இருக்கும். அந்த ஒளியின் சரீரமாக இந்த பிள்ளையாக இருக்க வேண்டும். அதை இந்த உடலிலே ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் பெறுவோம் என்ற உறுதி கொண்டு நாம் தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. தீமைகளையோ நோய்களையோ அது வராது நமக்குள் தடுத்து அது பலவீனப்படுத்தி நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் இந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து நம்முடைய எண்ணம் கூர்மையாக வளர்ந்து அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பற்று கொண்டு பற்றி இந்த மனித வாழ்க்கையில் நமக்குள் வரும் தீமையோ சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ வெறுப்போ வேதனையோ இதை போன்ற நிலைகளால் வரும். அதை நமக்குள் பற்றாது பற்றற்றதாக்கி நமக்குள் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி பிறவா நிலை என்னும் பெருநிலை எய்ய இது உதவும். ஆகவே இதை நீங்கள் பின்பற்றி இதை ஒவ்வொருவரும் செய்யுங்கள். ரெண்டாவது, இங்கே இந்த பௌர்ணமி தியானத்தன்னைக்கு நோய்கள் உள்ளவர்கள் வந்து கேட்பதை தவிர்த்து விடுங்க. ஏனென்றால் இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு நம்ம உபதேசம் பண்ற நேரத்தில் ஒருத்தர் காத்திருந்தா ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா ரெண்டு நாள் வந்தாலும் நேரம் பத்தாது, உபதேசம் செய்ய முடியாது. ஆகவே இந்த நாளில் வந்து நோய்களை பற்றி சொல்றதோ கேட்கிறதோ அதுக்குண்டான நிலைகளை இது பண்றது தவிர்த்தணும். இதே போல வந்து கூட்டு தியானங்களிலிருந்து உபதேசால சக்தி பெறுங்க, உங்களை நம்புங்க. இப்போ உபதேசித்த உணர்வு உங்களுக்குள் பதிவாகுது. நீங்கள் நினைவு கூறும்போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறக்கூடிய தகுதி ஏற்படுத்துறது தான். அவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட பின் இங்கே வந்த உடனே இதே போல ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை எண்ணி மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பட வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஏங்கிருங்க.
அந்த சக்தி நீங்கள் துரித நிலையில் பெறுவதற்கு தான் அந்த தியான காலை அமைச்சது. இப்படி ஏங்கி என் மகரிஷின சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் ஜீவாத்மா பெறணும் அப்படின்னு எண்ணும். இப்ப குடும்பத்தில் சிக்கலா இருந்தா இங்கே இருந்து மகரிஷின சக்தி என் குடும்பம் முழுதும் படர்ந்து என் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படணும், தொழில் வளம் பெருகணும், இந்த குடும்பத்தில் உள்ள மனபலம் மனவளம் பெறணும் அப்படின்னு எண்ணுங்க. இந்த சக்தி உங்களுக்குள் செயலாக்கும். அந்த உணர்வின் எண்ணங்கள் உங்களுக்குள் அதை அந்த வாழ்க்கையை சீர்படுத்த உங்க எண்ணமே இருப்ப அந்த வலுப்பெறும். ஆக எத்தகைய நிலையில் ஞானத்துடன் அந்த சிக்கலை தீர்க்கும் மன உறுதி உங்களுக்கு கிடைக்கும். அந்த சிக்கலை தீர்க்கும் மனமும் உங்களுக்குள் கிடைக்கும். அந்த நிலை கிடைக்க செய்வதற்கு தான் இந்த கூட்டியானம். அதனால இங்க வந்து சாமிகிட்ட வந்து உடனே வாங்கி ஆபீஸ் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னா, நாம் அந்த நோய்கள் நீங்க வேண்டும் ஆசீர்வதிக்கும் உணர்வு உங்களுக்குள் பதிவாகுது. மீண்டும் அதை நீங்க வளர்க்க வேண்டும். இந்த நோய் நீங்க வேண்டும் என்றால் ஈஸ்வரா என்று மகிழ்ச்சியின் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், என் ஜீவாத்மா பெறணும் அப்படின்னு உங்க உடலுக்குள் எண்ணி விட்டு மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள நோய்கள் நீங்கணும், எந்தெந்த நோயோ அது நீங்க வேண்டும் என்று எண்ணினால் உங்களுடைய மகிழ்ச்சியின் சக்தியை நீங்க பற்றுறீங்க. அந்த உணர்வுகள் உங்களுக்குள் பற்றச் சேருங்க. அதை அடிக்கடி அதை எண்ணும் போது அந்த உணர்வுகள் அதிகமாக வளையுது. இப்போ ஒரு பால் இருக்கிறது என்றால் அதுல ஒரு துளி விஷம் பற்றால் அது நஞ்சாக மாறிவிடுகின்றது. அந்த பாலிலே ஆயிரம் குடம் பாலை விட்டால் அந்த நஞ்சின் தன்மை குறைந்து அந்த பாலுக்கு ஊட்டச்சக்தி கொடுக்கின்றது. இதை போல உங்களுக்குள் அருண் ஞானிகள் பல ஆயிரம் குடம் பாலை சம்பாதித்தவர்கள், அந்த நஞ்சினை நீக்கின நிலை பெற்றவர்கள். அதனால அது ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்ம சுத்தி செய்யும் போது நமக்குள் வாழ்க்கையில் வந்த அந்த தீமைகள் நீக்க அந்த ஆயிரம் குடம் பாலின் சக்தியை நமக்குள் சேர்க்கப்படுகின்றது. ஆகவே இதை போல ஒவ்வொருத்தரும் இங்க வருபவரெல்லாம் இதை போல எண்ணி தியானிங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று தியானிங்க. இதே மாதிரி உங்க வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி ஆகணும்னு நீங்க தியானிங்க. இதுதான் வாழ்க்கையை தியானம் என்று. இதை நீங்க கடைபிடித்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இதே போல எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க இதை மாதிரி எண்ணி பழகணும். விநாயகரை பார்த்த உடனே அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெறணும், என் உடல் முழுது பெறணும், என் ஜீவாத்மா பெறணும் எண்ணுங்க. மகிழ்ச்சியின் சக்தியா என் குடும்பம் முழுதும் படரணும், மகிழ்ச்சியின் சக்தியா என் குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், தொழில் வளம் பெறணும் அப்படின்னு எண்ணுங்க. பாக்கி வெளியில ஏதாவது சலசலப்போ சங்கடமோ இருந்தால் மகிழ்ச்சியின் சக்தி நீங்க அது யார் மேல வெறுப்பா இருந்தாலும் மகிழ்ச்சியின் சக்தி அவர் இதை நீங்க எண்ணிட்டு அவங்களும் பெறணும், அவங்க அறியாத நிலைகள் நீங்கணும், எங்களுக்குள் அந்த சகோதர ஒற்றுமை வளரணும் அப்படின்னு நீங்க எண்ணுங்க. இது பகமையில் நீங்கும். நமக்குள் அந்த வினை அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. பகமை ஊட்டும் உணர்வுகள் நமக்குள் குறைந்து கொண்டே வரும். ஆக நாம் அதை பகமை நீக்க அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம பெற வேண்டும் என்பது அந்த அருஞானி சக்தி நமக்குள் பற்று அதிகமாகும். அந்த பற்றிய உணர்வு நமக்குள் பற்றி கொண்டு அதனின் ஆற்றலாக அந்த ஞானிகள் வழியிலே நம்மை அழைத்துச் செல்லும். இப்ப நாம் முதலில் சொன்ன மாதிரி இந்த பற்றை நாம் எடுத்துக்கொண்டா இங்கே நமக்குள்ளுக்கு நாம் இன்னொரு உடலுக்குள் போய் நாம அவங்க சொன்ன வேதனையை நம்ம உடல்ல வளர்த்து சொச்சத்தை அவங்க உடல்ல வேதனையை வளர்த்து அடுத்தப்படி ஆடாம ஆடா பிறக்க தான் வேணும். அதனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து மாற்றி உங்க வாழ்க்கை இதை பெற வேண்டும் என்ற அந்த அருஞானிகள் காட்டிய விநாயகர் தத்துவமே. இதே போல எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தெய்வ குணத்தை பெறணும், அந்த சாமி மேல போட்டிருக்க அந்த மலரை போல மனம் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், இந்த உண்மை உணர்த்தி அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும் அப்படின்னு எண்ணிட்டு இந்த கோயிலுக்கு வரவரெல்லாம் என்னை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த மலரை போல மனம் பெறணும், அந்த மகிழ்ச்சியின் அருளொளி பெறணும், அவங்க குடும்பத்தில் எல்லாம் நலம் பெறணும், மலரை போல அந்த மகிழ்ச்சி பெறணும், அவங்க குடும்பம் எல்லாம் நலமாகணும் அப்படின்னு எண்ணுங்க. இது உண்மையிலே நீங்க கோயிலுக்கு போனால் அந்த உண்மையான சக்தியை நீங்க பெறுறீங்க.
இதை போல நாம் பார்ப்பதெல்லாம் நலம் பெறணும், என்னை பார்ப்பதற்கெல்லாம் மலரப்போல மகிழ்ச்சி பெறணும், என் சொல்லை கேட்பவரெல்லாம் இனிமே அவங்க வாழ்க்கையை இனிமை பெற வேண்டும் என்று நீங்க எண்ணுங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும், அந்த குடும்பங்கள்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்க. இதே போல நாங்கள் போறவங்கெல்லாம் இதை மாதிரி எண்ணம்னா ஒருவருக்கு ஒருவர் அந்த பற்று கிடைக்கும். ஆக அதே சமயத்தில் இந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும் என்று அதை பற்றி கொள்வதற்கு நமக்குள் ஒன்று சேர்க்கிறதுக்கு தான் கோயில். நீங்க சொல்லுகிற மாதிரி அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து பா பால் குடத்தை கொண்டு கொட்டி விட்டு அதை கடைசியில் நாம அந்த குடம் கொண்டு அந்த அபிஷேகம் செய்து இந்த அபிஷேகம் செய்து யாகத்தை செய்து வேலிகளை செய்துங்கிறதெல்லாம் இதுகளெல்லாம் ஐதீகம் என்ற நிலைகள் நம்ம மறைக்கப்பட்ட முறைகள். ஆக நமக்குள் இருக்கும் உயிரான நெருப்பில் இதை போன்ற மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று எந்த உயர்ந்த எண்ணங்கள் என்றீங்களோ அதாவது தான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஆக ஒருவருக்கு நோயாயிருச்சு அப்படின்னு சொன்னா ஐயோ உனக்கு இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னா அந்த நோயாக தான் நாம ஆகிறோம். ஆக மகரிஷினார் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுது பண்ணணும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று சனக்குள் சரகு ஏற்றிக்கொண்டு மகரிஷினார் சக்தி அவர் பெற வேண்டும், நோயெல்லாம் நீங்க வேண்டும், அவர் நலமாக வேண்டும் என்றால் நீங்கள் நோயை நீக்கும் சக்தியாகவும் உங்களுக்குள் நோய் நொண்டா உண்டாத நிலைகளும் நீங்க அதுவாகிறீங்க. ஆக ஒருவர் சிரமப்பட்டால் வேதை கொண்டு வந்து அவங்க சொன்னால் கேட்டறியுங்க. அடுத்த நிமிடம் ஈஸ்வரா என்று மகிழ்ச்சினார் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுது பண்ணணும், என் ஜீவாத்மா பெறணும், சுத்தமாக மகிழ்ச்சினார் சக்தி உங்க குடும்பம் முழுதும் பெறணும், நீங்க பெறும் உங்க கஷ்டமெல்லாம் நீங்க நீங்க நல்லா இருப்பாங்க. அந்த எண்ணத்தை என்னும் போது நம்ம கஷ்டத்தை நீக்கும் சக்தியா நமக்குள்ளது, கஷ்டங்கள் நமக்குள் அண்டாத நிலையை நாம் அதுவாகின்றோம். இதான் கீதையில சொன்ன நிலை. இந்த முறைப்படி நாம் பெறுவதற்குத்தான் ஆலயங்களை கட்டி உருவங்களை அமைத்து நல்ல குணங்களை நமக்குள் ஏற்று நாம வரவரும் நம்ம முன்னாடி இருப்பவங்க நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கும் நான் என்ன நான் நல்லா இருக்கேன். நீங்க கஷ்டப்படணும் என்ன முதல்ல நான் எனக்குள் கஷ்டத்தை உண்டாக்கி கொள்றேன். இதை போன்ற நிலைகள் விடுத்து நாம் ஒவ்வொரு நொடியிலும் ஞானிகள் காட்டிய வழியில் நாம் செல்வோம். இதை போல வரிசைப்படுத்தி இங்க என்னை எப்ப வந்து நீங்க சந்திக்க வந்தாலும் சரி இப்படி கேளுங்க, உங்க உடல்ல என்னென்ன நோய்கள் இருக்குதோ இதெல்லாம் சொல்லிருங்க. சொன்ன உடனே இந்த நோயெல்லாம் நீங்கணும், மகிழ்ச்சியான சக்தி நான் பெறணும், என் நோய் நீங்கி என் உடல் நலமாகணும், இப்படி வாக்கு கேளுங்க. இங்க அங்கிருந்து வந்த உடனே நான் இத்தனை தானே சொல்றேன், அடுத்தாப்படி கேட்கும்போது என்ன செய்வாங்க, என்னை விட்டு நோய் ஒரு ரெண்டு வருஷமா என்னை தொல்லைப்படுத்துங்க, என்னை விட்டே போகுங்க, தீராத நோயா வந்துருங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க வரோம். அது நீங்க வேணும் கேளுங்கன்னு சொன்னா தீராத நோயா இருக்குன்னு இறுக்கி பிடிச்சிட்டு தீர்றது எப்போ? ஏன்னா இந்த மாதிரி பழக்கங்கள் வந்துருச்சு. இதை போல நிலைகளை மாற்றிட்டு இங்க வந்தீங்கன்னா சந்திச்ச உடனே இதை சொல்லுங்க, என் உடல்ல இந்த மாதிரி வழியெல்லாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு, மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும், மகிழ்ச்சி நான் சக்தியில் என் உடல்ல இந்த நோயெல்லாம் நீங்கணும், நான் நல்லா இருக்கணும், அந்த ஆசீர்வாதம் வேணும். நீங்க கடையில போய் எந்த சரக்கு கேட்டீங்களோ அதுதான் கிடைக்கும். கோயிலுக்கு போய் அந்த தெய்வ குணத்தை பெறணும், அந்த மலரை போல மனம் பெறணும், அந்த சக்தியா நீங்க ஆகுறீங்க. நான் எல்லாத்தையும் நல்ல செய்தேனே என்னை இப்படி சோதிக்கிறேன், ஏன்னா அந்த சோதிக்கிற எண்ணம் தான் நமக்குள் வளையும். நம்ம ஒவ்வொரு நிமிஷத்தையும் சோதனையாவே நடந்துகிட்டு இருக்கும். இதை போல நிலைகளை நீங்க மாத்துறதுக்கு இதை தயவு செய்து அந்த நிலையை பழக்குவதற்குத்தான் இந்த தியானம் மண்டபம் ஆச்சு. உங்களை நம்புங்க, உங்களுக்குள்ள இந்த சக்தி இருக்கு. மனிதனான நாம் நிச்சயம் பெற முடியும். ஒட்டுச்செடியை வச்சு நாம அது நல்ல வித்துகளை உருவாக்குறோம். அதே போல ஞானி உணர்வு உங்களுக்குள் ஒற்ற வைங்க, அதை பற்ற வைங்க, அதை பற்றோடு நீங்க இருங்க. அந்த பற்றான நிலைகள் உங்களுக்குள் அருஞானி நிலையை பற்றாக்கி உங்களுக்குள் அறியாத தீமைகளை அதை பற்றற்றதாக்கி ஞானி உணர்வுடன் நீங்கள் வாழ முடியும். அதனால இங்க அதே போல நீங்க வாங்க, உங்களை நம்புங்க. நீங்க எண்ணியதெல்லாம் உங்க உயிர் படைக்கின்றது, ஜீவன் பெற செய்து உங்க உடலாக்குது.
அந்த சக்தியாக உங்களை இயக்குது, அந்த சக்தியாக உங்களுக்குள் விளையச் செய்யுது. விளைந்தது அந்த உயிர் தன்னுடன் அழைத்து செல்லுது. நீங்க எதை இந்த உடலை இதை செய்தீங்களோ அதன்படி அதை செய்து உருவாக்கும். அடுத்து ஒளி ஞானியின் உணர்வு உங்களுக்குள் விளைய வைத்தீங்கன்னா அந்த ஞானிகள் சென்ற பாதையில் அங்க வருது. என்னை பாவி இப்படி பேசினானே அப்படி நீங்க என்ன நீங்க அடுத்தாப்படி பிறப்பு அவங்க உடல்ல தான் போய் இருக்கிறீங்க. இதை போன்ற நிலைகளிலிருந்து நீங்க தப்பணும்னா அந்த பழக்கங்கள் வரவேணுங்கிறதுக்குத்தான் என் குரு காட்டிய நிலைகள் கொண்டு உங்க உயிரை கடவுளாக எண்ணி உங்க உடலை கோயிலாக மாற்றி நீங்கள் எல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அருளை பெறணும். நீங்க நல்ல எண்ணத்தோட பிறகு செய்த அந்த நன்மைகள் உங்களுக்குள் ஊங்கி வளரணும். அங்க கேட்டிருந்த உங்கள் அறியாத உங்களுக்குள் புகுந்த தீமைகள் நீங்கணும். அந்த மெய்ஞான உணர்வு உங்களுக்குள் விளையணும். என் குருநாதர் இதை வேண்டி நீ இதை செய் என்ன. அதனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கும் நான் எண்ணும் போது நான் அந்த சக்தியா மாற என் சொல்லை நீங்க கேட்கும் போது நல்லதாகும். நம்மகிட்ட நீங்க சொல்லும் போது வேதனையோட வரும்போதே நீங்க சொல்லி சில நேரம் வாக்க சொல்லிட்டு இருக்கும் போதே நீங்க கூர்மையா கவனிச்சாலும் உங்க நோய் போறதை பார்க்கலாம். அங்கிருந்து வந்தோடனே எப்படி உடல்ல சொல்ல போகும்போது இதெல்லாம் விட்டுங்க, நீ எங்கெங்கே விடுறாப்புல இருக்குது, என் வேலை தலைவலியா இருக்கு, சூ விடவே மாட்டேங்கன்னு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. வாக்கு பல்யமாக உங்களுக்குள் அருஞானி மித்த வாக்காக பதிவு செய்து இதை மீண்டும் நினைவு கொண்டு வரும்போது உங்க உயிர் அதை படைக்கின்றது. ஞானியின் சக்தியை விளைவிக்கும். ஒரு நல்ல ரோஜாப்பூ வித்தை போட்டால் அந்த வித்து விளைந்த பின் தன் நறுமணத்தை எடுக்கின்றது. நல்ல எள்ளை போட்டால் நல்ல எண்ணெயை கொடுக்கின்றது. ஆக போல இதை போல நமக்குள் அந்த சத்தின் தன்மை நீங்க பெரும் தகுதி ஏற்படுத்துறது. இப்ப தீபாராதனை கொடுத்த உடனே பொதுவாக ஆசி கொடுத்து வருகிறேன். இப்போது நீங்க உணவு அருந்திய பின் அடுத்து நாலு மணிக்கு நான் உபதே இந்த ஊருக்கு போகக்கூடிய அவசரம் உள்ளவங்க மட்டும் நீங்க கேட்டு வாங்கலாம். அடுத்து நீங்க இங்க பிரச்சாரம் இது முடிஞ்ச உடனே நீங்க வரிசையில் வந்து நிற்கப்படும் போது பாத நமஸ்காரம் அவசியம் செய்யாதீங்க. உங்க அம்மா அப்பா அருளாசி, அவங்களுடைய அருளாசி நான் பெறணும்னு அம்மா அப்பா அருளாசி பாத நமஸ்காரம் செய்யுங்க. இங்க வரப்போகும்போது குரு அருளை பெற எண்ணுங்க, மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும் என்ற ஏக்கத்துடன் வாங்க. வரிசையில நில்லுங்க. உங்களுக்கு முன்னாடி நிற்பவங்களுக்கு மகிழ்ச்சியின் அருள் சக்தி அவங்க பெறணும், அவங்க குடும்பம் நலம் பெறணும், அவங்க உடல்கள் நலம் பெறணும் என்ன எண்ணிட்டு வாங்க. நீங்க இது என்ன அதுவாக உங்களுக்கு ஆட்டம் அது அது இயற்கையில் உங்களுக்கு சக்தி விளையும். இங்க வரப்படும் போது அதே உணர்வின் ஏக்கத்தோடு வரும்போது மகிழ்ச்சியின் சக்தி நீங்கள் பெறணும், மகிழ்ச்சியின் சக்தி உங்க நோய்கள் நீங்கணும், உங்க குடும்பங்கள் நலமா இருக்கணும், இன்னும் ஆசீர்வாதம் கொடுக்குறேன். ஆக இந்த எண்ணத்தை நீங்க வாங்கி இந்த நினைவோடு வரப்போகும்போது இந்த எண்ணத்தோடு ஆசீர்வதிக்கிறேன். ஆகையினால ஒருவருக்கு தள்ளாதபடி அவருக்கு முந்தி செல்வோம் என்று இடைமறித்து நீங்க வந்தீங்கன்னா நிச்சயம் மகிழ்ச்சி என்ற நிலையில் வரும். ஆக பிறருக்கு கிடைக்க முந்தி தள்ளி போனோம்னா இந்த உணர்வு நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை இப்ப தள்ளி விட்டுரும். ஆக நமக்குள் இந்த அவசர உணர்வுகள் நல்ல குணத்தை நீக்குதே தவிர நம்ம நல்ல குணத்தை வளர்க்க. ஆக இதை போல நிலைகள் நீங்க பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன். நான் சாயங்காலம் ராத்திரிக்கு இந்த உபதேசத்தை முடிந்தவுடனே பெயர்களை அவரவர்கள் கூட வந்து குடும்பத்தில் வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களை பெயரை எழுதி கொடுத்துருங்க. எடை மறித்து சொல்ல வேண்டாம். அதை எடுத்து அந்த பெயர்களை சொன்ன உடனே இந்த தியானம் முடிந்தவுடனே எல்லோரோடும் நீங்கள் கலந்து அந்த உயிரான்மா சப்தரிஷி மண்டலத்தோட கலக்க வேண்டும் என்று சொல்லணும். எல்லோருடைய உணர்வின் துணை கொண்டு அந்த உண்மா அந்த உயிரான்மாக்களை பிறவில்லா நிலைகள் ஆக்க இது வேண்டும்.
இந்த முயற்சியுடன் நீங்கள் முயற்சி எடுங்க. அது அவர்கள் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று அந்த பௌர்ணமி கூட்டியானம் அவர்கள் வின் சென்றால் தான் உங்களுக்கு அந்த சக்தியை கிடைக்கும். அந்த சக்தி கிடைக்க செய்வதற்கு தான் இந்த நிலை. அதனால மறவாதீர்கள், நினைவில் கொள்ளுங்கள், உபதேசத்தை காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த உணர்வு உயிரான ஈசனிடம் அனுப்புங்கள். அவ்வுணர்வுகள் அவருக்குள் வித்தாக விளைக்கிறான். விளைத்த உணர்வுகள் உங்களுக்குள் விளை வைக்கின்றான். விளைந்த நிலைகள் கொண்டு உங்களுக்கு ஆறுதலான மனபலமும் மனவளமும் பெற்று மெய்ஞான அருள் வட்டத்தில் உங்களை அணைக்கின்றான், அழைக்கின்றான், அணைத்துக் கொள்கின்றான்.